புரட்டாசி மாத வழிபாடு எப்படி உருவாச்சுன்னு உங்களுக்கு தெரியுமா? ஒரு தடவை முனிவர்கள் எல்லாருமே சேர்ந்து ஒரு யாகம் செய்யறாங்க. அந்த யாகத்துக்கு நாரதர் வராரு. அப்ப முனிவர்கள் கிட்ட கேக்குறாரு, இந்த யாகத்தினுடைய பலனை நீங்க மும்மூர்த்திகள்ல யாருக்கு தரப்போறீங்க அப்படின்னு. அந்த முனிவர்கள் எல்லாரும் தங்களுடைய குருவான பிருகுமுனிவர் கிட்ட போய் இந்த கேள்வியை கேட்கிறாங்க. அப்ப பிருகுமுனிவர், நான் மும்மூர்த்திகளையும் போய் சந்திக்கிறேன், யாரு எனக்கு உண்மையான உபசரிப்பை செய்யறாங்களோ, என்னை ஒழுங்கா வரவேற்கிறாங்களோ அவங்களுக்கு தான் இந்த பலன்களை தருவேன்னு சொல்லி பிரம்மதேவரை போய் பாக்குறாரு. அப்ப பிரம்மதேவர் சரஸ்வதி தேவியோட பேசிக்கிட்டு இருக்காரு. பிருகுமுனிவரை கவனிக்காம விட்டுறாரு. உடனே அவர் சிவபெருமானை போய் கோபத்தோட பார்க்கறாரு. அப்ப சிவபெருமான் தியானத்துல இருக்காரு. அவரும் பிருகுமுனிவர் வந்ததை கவனிக்கல. இன்னும் பிருகுமுனிவருக்கு கோபம் ஏறுது. விஷ்ணு பகவானை போய் பாக்குறாரு. விஷ்ணு பகவான் வைகுண்டத்துல எப்பவும் போல தன்னுடைய ஆதிசேஷன் மேல பள்ளி கொண்டிருக்காரு. அவருடைய கால் கிட்ட லட்சுமி தேவி உட்கார்ந்திருக்காங்க. இதை பார்த்தோன்னே பிருகுமுனிவருக்கு பயங்கர கோபம் வந்துருது. என்னை யாருமே கண்டுக்கலையே அப்படின்னு சொல்லி கோபத்தோட போய் விஷ்ணு பகவானுடைய மார்பிலேயே உதைக்கிறாரு. உடனே விஷ்ணு பகவான் பிருகுமுனிவருடைய காலை பிடித்து மன்னிப்பு கேட்கிறாரு. என்னை உதைத்ததுனால உங்களுக்கு கால் வலிக்கும்னு சொல்லி அவருடைய காலை பிடிச்சு விடுறாரு. இதை பாக்குற லட்சுமி தேவிக்கு பயங்கரமா கோபம் வருது. உங்களுடைய மார்புல நான் வீற்றிருக்கேன்னு தெரிஞ்சே பிருகுமுனிவர் உதைக்கிறாரு, ஆனா நீங்க போய் அவர்கிட்ட மன்னிப்பு கேட்கிறீங்களே அப்படின்னு சொல்லி லட்சுமி தேவி அவர்கிட்ட கோச்சுக்கிட்டு பூலோகத்துக்கு வந்துடுறாங்க. பத்மாவதியாக பிறவி எடுக்கிறாங்க. அவங்கள தேடிக்கிட்டு விஷ்ணு பகவானும் பூலோகத்துக்கு வராரு. திருப்பதி திருமலையில ஸ்ரீனிவாசனாக அவதாரம் எடுக்கிறாரு. பத்மாவதியை தேடி கண்டுபிடிச்சு திருமணமும் செய்துக்கிறாரு. அவர் அவதரித்த அந்த நாள் புரட்டாசி சனிக்கிழமை அப்படிங்கிறதுனாலதான் புரட்டாசி சனிக்கிழமைகள்ல விஷ்ணு பகவானை வணங்குறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது.
இந்த மாதிரி இன்னும் நீங்கள் பல விஷயங்களை தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.